போய் உட்கார்ந்தாருல. உண்மையிலே பாருங்க, ஏரியில தண்ணி வந்தா அது அந்த காலம், லாரியில தண்ணி வந்தா இந்த காலம். குடிக்க கூட தண்ணி இல்ல, என்ன பேச்சுக்கிறது சொல்லுங்க.
இதை விட நான் சொல்றேன் பாரு, நம்ம பஸ்ல ஏறினோம்னா பிரயாணி, பஸ் நம்ம மேல ஏறிச்சுன்னா பிரியாணி, அவ்வளவுதான் வாழ்க்கை.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, பண்பாடு இல்ல, கலாச்சாரம், நாகரிகம் எதுவுமே சரியில்லை. அந்த காலத்துல இந்த காலத்துல எல்லாம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு உட்கார்ந்தாரு. உண்மையிலே இந்த காலத்துல ஒரு பாட்டாவது ஒழுங்கா கொடுத்திருக்காங்களாங்க?
என்ன பாட்டு கொடுத்தான்?
ஒரு பாட்டு கொடுத்திருக்காங்க, விளக்கு வச்ச நேரத்திலே மாமே வந்தா.
லா லா லா.
ஏன் அபு சார், விளக்கு வச்ச நேரத்துல மாமே வந்தா, அப்ப மத்தியானம் யார் வந்தா?
உனக்கு தானே தெரியும்,
காலையில யார் வந்தா?
சொல்லு.
ஒரு பண்பாடு இந்த காலத்துல இருக்காங்க. ஆனா ஒரு பண்பாட்டை அந்த காலத்துல எப்படி தெரியுமா சொன்னாங்க?
எப்படி?
இரவுக்கும் பகலுக்கு இனி என்ன வேலைன்னு சொன்னாங்க.
ஆஹா,
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம், இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை, இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை,
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம், இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பது உண்மை, இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பது உண்மை.
இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. பாதி கண்களை மூடி திறந்தால் பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி கண்களை மூடி திறந்தால் பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி பாதியாய் இருவரும் மாறி பழகும் வித்தையே பள்ளியில் இன்பம். காலை என்பதே துன்பம், இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம். காலை என்பதே துன்பம், இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம்.
ஆகா ஆகா, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்பா. அருமையான பாட்டு.
உண்மையில நடுவர் அவர்களே, அவர் பண்பாடு கலாச்சாரம் நாகரிகத்தை அந்த காலத்துல நல்லா தானங்க சொல்லியிருக்காங்க. உண்மையிலே காதலிக்கிறவனுக்கு கல்யாணம் முடிச்சவனுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு இந்த காலத்துல.
என்ன வித்தியாசம்?
உண்மையிலே இந்த காலத்துல காதலிக்கிறவன் போனை வச்சுக்கிட்டு தேனா பேசுவான் ரோட்ல. ஆனா கல்யாணம் முடிச்சவன் ரோட்ல தானா எங்க எங்க எங்கன்னு பேசிக்கிட்டு திரியிறானே. இந்த காலம் நல்ல காலமா நடுவர் அவர்களே?
இப்ப நான் சொல்லவா, நல்ல காதலுக்கும் கள்ள காதலுக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்?
சொல்லுங்க, என்ன சார் வித்தியாசம்?
ஒரே வித்தியாசம் தான். போயிட்டு வாங்க அப்படின்னா நல்ல காதல், போயிட்டாரு வாங்க அப்படின்னா அதான்டா கள்ள காதல்.
உம்
இதான் வாழ்க்கை.
ஆனா உண்மையிலேங்க நிலையான அன்புக்கு பிரிவில்லை, சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை, உண்மையான குடும்ப உறவுகளுக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே மரணம் இல்லைங்கிறத அழகா அந்த காலத்துல ரொம்ப அழகா சொன்னாங்க பாருங்க. தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா சொன்னாங்க.
ஆஹா. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா.
ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா.
நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே, நிலவை போலவே பாம்புக்கு மறியே நீயும் வந்த போதிலே, அந்த போதிலே.
நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. அன்பை நினைத்தே ஆடும் அமுத நிலவை நாடும், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா. ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா. ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா.
ஆகா நம் ஆசை நிறைவேறுமா, கடல் அலையை போல ஓய்ந்து போக நேருமா.
என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கொடி அசைந்தாட பந்தலின்றி போதுமா.
ஆஹா ஆஹா, அருமையான குரல் வளம்.
நன்றி நடுவர் அவர்களே.
அங்கிட்டே நின்று திரும்பாதிய, அது அப்படியே பேசுறதா உங்களுக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லது. அருமையான குரல் வளம். நீங்க நாலு படத்துல தானே பாடியிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
பாப்பம்பட்டி வந்துட்டு இல்ல, எங்க மக்களுடைய அன்பாலும் ஆசியாலும் நீங்க நாற்பது படத்துக்கு மேல பாடணும், நூறு வயசுக்கு மேல வாழணும்.
சரி,
வாழ்த்துறோமா, நூறு வயசுக்கு மேல வாழணுமா?
நன்றி நடுவர் அவர்களே.
நீ எத்தனை வயசுல வாழணுமோ புருஷன்ட்ட போய் கேளு. நாங்களா அடைச்சான். நான் இருக்கும் வரை நீ இருப்பாய் மாப்பிள்ளை. நீ எனக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் இருந்து அவங்க எல்லாம் முடிச்சு விட்டு வா தம்பி. நீ என்னோட வந்துரு, வாசிக்க ஆள் தேவைப்படுது. துணைக்கு திருவேங்கடத்தை கூட்டிட்டு வந்துரு.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, காதல்ங்கிறது எவ்வளவு புனிதமான விஷயமுங்க. காதல் என்பது ஆணை பெண்ணும் பெண்ணை ஆணும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் வசந்தமாக மலர்வது காதல். அப்படிப்பட்ட காதலை இன்னைக்கு ஒரு பையன் எப்படி தெரியுமா எழுதுறான் காதல் கவிதை? தமிழை நேசித்தேன் தமிழ் பிறந்தது, தமிழ் செல்வியை நேசித்தேன் குழந்தை பிறந்ததுன்னு எழுதுறான்.
ஆஹா ஆஹா
அது மட்டும் கிடையாதுங்க, வெள்ளத்தோடு வெள்ளம் சேர்ந்தால் கடல், உள்ளத்தோடு உள்ளம் சேர்ந்தால் காதல்ங்கிறானே, இது நல்ல காதலா நடுவர் அவர்களே?
ஆஹா ஆஹா.
ஆனா
வெள்ளத்தோடு வெள்ளம் சேர்ந்தால் கடல்,
கடல், உள்ளத்தோடு உள்ளம் சேர்ந்தால் காதல்.
உள்ளம் சேர்ந்தால் ஆவுடையார் கோயில போட்டான் குடல். அப்படி சாப்பிட்டேன்.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, ஒரு குடும்பம்ங்கிறது எவ்வளவு அழகானதுங்க, மாமாங்கிறது எவ்வளவு அழகான விஷயம் நடுவர் அவர்களே. ஒவ்வொரு குடும்பத்திலையும் தாய் மாமா இல்லாம இன்னைக்கு ஏதாவது ஒரு விழா கொண்டாட முடியுமா?
முடியாது.
அந்த மாமாவை இந்த காலத்துல வர்ற பாட்டு ஒரு பண்பாட்டோட கொடுத்துருக்காங்களா? ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏய் மாமா, ஏ மாமா வரியா வரியா, ஏய் உம்மா, ஏ உம்மா தரியா, ஏமா ஏமா ஏமா. நீ அத்தை மகனா இருந்தாலும் மாமன் மகளா இருந்தாலும் கழுத்துல மூணு முடிச்சு போட்டுட்டு கையப்படின்னு பண்பாட்டு அன்னைக்கு சொன்னாங்க நடுவர் அவர்களே. ஆனா உண்மையிலே பாருங்க, எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாதுங்க.
அப்படியா?
மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் தூங்கி டான்னு எந்திரிச்சிருவாரு.
அப்பதான் தெரியும் போல இருக்கு.
எந்திரிச்சு என் முகத்துல தாக்கா முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு.
அந்த ஆள் கிரகந்த
அப்படி ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி என்னத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னிக்குட்டிய தங்க குட்டிக்கிறான் பாரு அப்படிப்பாங்க.
கண்ணு தெரியாதவன் நொன்னதான். அந்த அம்மாவுக்கு கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கு.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்ல நடுவர்.
நீ கேரே பின்றது இல்லையே. எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பாப்போம்.
ஏன் நடுவர்களே, எனக்கு என்னங்க குறைச்சல்?
அங்க என்ன இருக்கு குறைச்சலுக்கு? ஓ கூந்தலை பாத்தீங்களா? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை பிரச்ச மாதிரி இருக்குக்கா. அதுவும் பிசில் அடிச்சு பேந்து போய் கிடக்கு.
உண்மையிலே தங்க குட்டினோட அப்படி ஜிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்னு, யாத்தான் டெய்லி காலையில ஏன் முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளவு பாசமானு கேட்டேன். அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னாருக்கா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னை உத்து பார்ப்பேன், இருட்டாயிருக்கு, நான் விடியலுன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.
என்ன சொன்னாரு? இதுக்கு பேர் தான் விடியா முஞ்சிக்கிறது.
ஹலோ, என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை விடியறது என்னால அந்த காலத்து பாட்டுனால.
மைக் நல்ல விடிய விடி சொல்றேன், ஒன்னும் அவசரம் இல்ல.
பால் வண்ணம் பருவ கண்டு மாதிரி விடியும் பாருங்க.
ஆஹா ஆஹா.
வாழ் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு வான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
கண்
வான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்ணே, கை வண்ணம் இங்கே கண்ணே, பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்.
ஆகா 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 இருதய மேரி ஆகா ஆகா. அருமையா பாடணுமா?
ஆனா உண்மையிலே ஒவ்வொரு குடும்பமும் பண்பாட்டோட அந்த காலத்துல வாழ்ந்தோம் நடுவர் அவர்களே. உண்மையிலே பாருங்க, எனக்கெல்லாம் திருமணமான புதுசுல,
ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் இருக்குமா?
ஹலோ,
என்ன நாளா
உண்மையிலே நடுவர் அவர்களே, திருமணமான புதுசுல எங்க அத்தா என்னைய வாடினே கூப்பிட மாட்டாரு.
ஏன் வாடின்னு கூப்பிட மாட்டாரு?
இங்க வாடா அப்படிதாங்க கூப்பிடுவாரு. ஏன் தெரியுமா?
எல்லாம் கல்யாணம் ஆகி ஆறு மாசம் வரைக்கும் உளருவாங்க. வாடி என் செல்லம் என் சுச்சு என் சுச்சும்பாங்க. ஒரு புள்ள புறக்கட்டும் போடி சனியை முடிச்சு விளையாண்டுருவாங்க. அவ்வளவுதான். அது வரைக்கும் கொஞ்சம் வாங்கி நம்மால் என்னன்னா கொஞ்சம் வாங்கி தெரியுமா?
ஏ
என்ன அவசரம் ஊருக்கு புரியா? ஆ பேசு.
உண்மையில நடுவர் அவர்களே, ஏன் தெரியுமா என்னை வாடின்னு கூப்பிட மாட்டாரு?
ஏன்
ஏன் தெரியுமாக்கா என்னை வாடின்னு கூப்பிட மாட்டாரு?
ஏம்மா
என் முகம் வாடி போயிருமா நடுவர் அவர்களே.
இங்க வாடுறதுக்கு என்ன இருக்கான்? ஏற்கனவே தார விட்டு கலக்கி அடிச்ச மாதிரி தான் நினைக்கிறேன். இதுல வாடுதான் வாடுது.
உண்மையிலே நானும் ரொம்ப பண்பாடு உள்ள பிள்ளைங்க.
சொல்லிக்க அப்பதான் எல்லாருக்கும் தெரியும்.
எங்க அப்பா வீட்டுல இருக்கும் பொழுது அப்படியே கண்ணுக்கெல்லாம் மை போட்டு ரொம்ப அழகா இருப்பேன் நடுவர் அவர்களே.
ரொம்ப அழகான்னு சொல்லாத, ரொம்ப அகலமா இருப்பேன்னு வேணா சொல்லு.
நடுவர்களே, இப்ப அப்படி ஆயிட்டேன்.
இப்ப எப்படி ஆயிட்டியோ?
உண்மையில நடுவர்கள் அப்படி கண்ணுக்கெல்லாம் மை போடுவேன் எங்க அப்பா வீட்டுல இருக்கும் பொழுது. ஆனா என்னைக்கு எங்க அத்தானை கல்யாணம் முடிச்சோன்னா அன்னையில இருந்து கண்ணுக்கெல்லாம் மை போட மாட்டேன்.
ஏன் கண்ணுக்கு மை போட மாட்டீங்க?
ஏன் தெரியுமா நடுவர் அவர்களே?
ஏன்?
ஏன் தெரியுமாக்கா? அத்தான் கண்ணுக்குள்ள இருக்காரு, அவர் மூஞ்சில கரிய பூச முடியுமா?
புருஷன் பொண்டாட்டினா இப்படி இருக்கணும். நீலா வீட்டை விட்டு கிளம்பி ஒன்றரை மாசம் ஆச்சு, உன் பொண்டாட்டி ஒரு மிஸ்டு காலாவது விடுதாடா? நீனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துருக்க.
ஆனா அது மட்டும் இல்ல நடுவர் அவர்களே, கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அப்பா வீட்டுல இருக்கும்போது எந்த ஒரு காஃபி டீனாலும் அப்படியே சுட சுட ஆவி பறக்க பறக்க குடிப்பேன். என்னைக்கு எங்க அத்தானை திருமணம் முடிச்சனோ அன்னையில இருந்து எந்த ஒரு காஃபி டீனாலும் அப்படி ஆத்தி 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 ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அப்புறம் தாக்கா குடிப்பேன்.
ஆடியாத்தி ஏம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்ணுக்குள்ள இருக்கா என்ன?
என்ன சார் நான் சொல்ல சார், ஆத்தி ஆத்தி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு குடிப்பேன் சார். ஏன் தெரியுமா சார் அப்படி ஆத்தி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு குடிப்பேன்? அத்தான் நெஞ்சுக்குள்ள இருக்காரு, அவருக்கு சுற்றும் இல்ல சார்.
அவரை இறக்கி விடுமா, வெளியே தருவ போயிட்டு வரட்டும் பாவம். பரதேசிமான ஆள் அவன். என்னடா கண்ணுக்குள்ள உட்காந்துருக்கேன், நெஞ்சுக்குள்ள உட்காந்துருக்கேன். போன வாரம் பாக்குறேன் புதுக்கோட்டை கக்கூசுல உட்காந்துருக்காட்டான். அவன் உட்காராத இடமே கிடையாது போல இருக்குடா.
உண்மையிலே.
கடைசியில திருக்கோரணத்துல சுத்திக்கிட்டு இருக்கான்டா. அப்புறம் அன்னைக்கு பாக்குற ரயில்வே கேட்ல உட்காந்துருக்கிறேன். நேத்து பாக்குறேன்டா கண்ணாடியை காண கீழே விழுந்துருச்சு. யாராவது இருந்தா எடுத்து கொடுங்க. பாவம் ஒரு கண்ணோட அவன் ஊர் சுத்த முடியாது, இது உள்ள உள்ளது விழுந்துருச்சு, யாராவது எடுத்து கொடுத்துருங்க. ரஜினி போட்ட மாதிரி போட்டிருக்காரு. இது எவ்வளோ டெக்னிக்கான இது போல இருக்கு, விலை கூட கொடுத்து வாங்கியிருக்காரு. அதனாலதான் இப்படி தெருவில் நிற்கிறாரு.
ஆனா உண்மையிலே நடுவர்களே, இந்த காலத்துக்கு அபு சார் ரொம்ப சிரிக்க சிரிக்க பேசினாருங்க. எவ்வளவு சிரிப்பா ஆனந்தமா பேசினாரு. ஆனா அந்த சிரிப்பை அழகா வாரியார் ரொம்ப அழகா சொல்லுவாரு பாருங்க. இடம் பார்த்து சிரிப்பவன் எத்தன், இடமறியாமல் சிரிப்பவன் கோமாளி, கண் பார்த்து சிரிப்பவன் காரியவாதி, காணாமல் சிரிப்பவன் கஞ்சன், கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், கோபத்தில் சிரிப்பவன் சிந்தனையாளன், அருளுக்கு சிரிப்பவன் ஆண்டி, பொருளுக்கு சிரிப்பவன் பச்சோந்தி, தன்னை மறந்து சிரிப்பவன் காதலன், தனக்கு தானே சிரிப்பவன் பைத்தியக்காரன், துன்பத்தில் சிரிப்பவன் எவனோ அவன்தான் மனிதன் அப்படின்னு இருப்பாரு.
ஆஹா ஆஹா,
அப்படிப்பட்ட மனிதன் எப்படி இருக்கணுங்கிறத அந்த காலத்துல எப்படி தெரியுமா சொன்னாங்க?
எப்படி
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி, வயிறு என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆனந்த சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்பு ஆணவ சிரிப்பு.
நல்ல தீர்ப்பை நடுவர் சொல்லும் நேரம் வரும்போது அப்போ சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது.
நல்ல
என்ன சிரிப்பு! நடுவர் தீர்ப்பு சொல்லும் போது தெரியும் சிரிப்பா.
என்ன சிரிப்பு, நீ சிரி, அவங்க சிரிக்க கூடாது.
உண்மையிலே நடுவர் அவர்களே, ஒரு காதலுக்கு கூட ஒரு டெபினேஷனை சொல்லணும்னா அந்த காலத்துல அழகா சொன்னாங்க.
ஆக
உண்மையிலே கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை தான் பெத்த புள்ள வந்து சமாதானப்படுத்துவோம். அதுதான் அந்த காலம்.
ஆஹா,
இப்ப எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்கக்கா, என்னைய சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சு கூட்டிட்டு போவாரு.
நீங்க சென்னையில இருக்கீங்க, அதனால உங்களை பீச்சு கூட்டிட்டு போவார்.
உண்மையிலே அப்படி பீச்சு கூட்டிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னைய சாய வச்சு என் தலையை அப்படியே வருடி விட்டு
இந்த நூடுல்ஸ் மண்டேவா?
நாலு வரி கவிதை சொல்லுவாரு பாருங்க. அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியலடி செல்லோனாரு.
தெரியவில்லை தெரியவில்லை.
உடனே நான் கேட்டேன், அவ்வளவு அழகா இருக்கு நான் தான் அப்படிங்கிறேன். அவளை அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டேடி அப்படிங்கிறார்.
நீ வந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் நின்று ஆளுகளே எனக்கு தெரியலையா.
ஆனா என்னதான் இப்படி சிறு சிறு ஊடல்கள் இருந்தாலும் கூட அப்படி அந்த காலத்துல வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணான்னு கொடுத்தான் பாருங்க.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, இந்த கூட வேறு கலைகள் வேறு ஏதடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழ சொல் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழ சொல் கண்ணா. அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நான் வடித்து வைத்த ஓவியத்தை கண்ணா.
நீ டொக்கர்ரா கண்ணா.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்கன்னு எனக்கு எங்க மஞ்சுக்கும் கவலை இல்லை நடுவர் அவர்களே.
எது நீங்க என்ன கவலைப்பட்டுருக்கீங்க?
ஏன் தெரியுமா? அதுக்கு கூட அந்த காலத்துல எதுக்கும் பயப்படாதன்னு அழகா எப்படி தெரியுமா சொன்னாங்க? என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் கலங்காதே, எங்கள் நடுவர் இருக்கிறார் பயப்படாதே, மனதுக்கு மட்டும் பயந்து விடு, மானத்தை உடலில் காத்து விடு, இருக்கிற வரையில் போராடி இரண்டினில் ஒன்று பார்த்து விடு, இரண்டினில் ஒன்று பார்த்து விடு. எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும் அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
உலகம் எனக்காக
ஆஹா.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. அருமையா உட்கார வைங்க அந்த அம்மா. அவ்வளவு சிறப்பா பண்ணும்.
உண்மையிலுமே மனநிறைவான வாழ்க்கை குடும்பம் நடந்தது அந்த காலமே அந்த காலமே என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, அருமையான பாட்டு. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். இப்ப பட்டிமன்றம் நிறைவு கட்டத்தை வந்திருக்கு. நானும் இறை குடிகள் நிறைய செய்யாம மஞ்சுநாதன் ரொம்ப ஆர்வமா பேசக்கூடிய ஆளு. கண்ணாடிய காணாம பாவம். ஒரு பக்கம் இருக்கு சார், ஒரு பக்கம் காணாம் சார். வித்தியாசமா கண்ணாடி வாங்குறோம், பிரேம் கிடையாது. அதுல ஒரு சின்ன ஒரு ரப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க, இது நரம்பு மாதிரி ஸ்டைலா. பன்னெண்டாயிரத்தி ஐநூறு நாங்க இப்ப ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பதா இருக்கு. ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பதை காணா. அதனால கா கண்ணாடியோடு திருறேன். யாரு எடுத்தவங்க இருந்தா லேசா தண்ணியில உரசி விட்டு மண்ணில் உரசி விட்டு கொடுங்க, பத்திரமா பாதுகாப்பா வச்சுக்கிறேன். இப்பொழுது இந்த பட்டிமன்றத்துடைய நிறைவு பேச்சாளர், மன நிறைவான பேச்சாளர் பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் உங்கள் கைதலோட்டு கைதட்டலோடு இருபது நிமிடம் கலக்கு கலக்கு என்று கலக்குவார்கள். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம்.
Hello check hello hello check.
hello, செக்கு கிடையாதுமா, கேஸ் தான்.